ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியா தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நெகேமியா எழுதின புஸ்தகத்தில் 2வது அதிகாரம் 20வது வசனத்துல, அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம். உங்களுக்கோ என்றால் எருசலேமில் பங்கும் இல்லை, பாத்திரமும் இல்லை, உங்கள் பேர் விளங்க ஒன்றும் இல்லை என்று அவர்களுடனே சொன்னேன் என்றார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, கடந்த ஆண்டுகளிலே எதெல்லாம் கைகூடி வராமல் இருந்ததோ, இந்த ஊழியர்களுக்கும் விசுவாசி மக்களுக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் மற்றும் பார்க்கிற எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், கடந்த ஆண்டுகளிலே எதெல்லாம் உங்களுக்கு கைகூடி வராமல் இருந்ததோ அதையெல்லாம் இந்த ஆண்டிலே கர்த்தர் உங்களுக்கு கைகூடி வர பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்ப காரியம் கைகூடி வரும்பொழுது காரியத்தை நீங்கள் எழுந்து கட்டுவதற்கு ஆயத்தப்பட வேண்டும். அல்லேலூயா. காரியம் உங்களுக்கு கைகூடி வந்த பின்பு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? சோம்பலாய் இருந்துடக்கூடாது. சோர்வாக, பலவீனமாக, பார்த்துக்கலாம், அடுத்தது பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், வந்துருச்சு இல்ல, இதுக்கு தானே எதிர்பார்த்துக்கணும், இதுக்கு தானே நான் முழு மூச்சா செபிச்சுக்கிட்டு இருந்தேன், உபவாசித்து ஜெபம் பண்ணேன், இதுக்கு தானே அங்கலாய்த்து கொண்டிருந்தேன், இதுக்கு தானே கஷ்டப்பட்டு இருந்தேன், வந்துருச்சு, கைக்கு வந்துட்ட பிறகு அப்புறம் என்ன இருக்குது, அப்புறம் நம்ம பொறுமையா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. சோம்பலா இருந்துடக்கூடாது. உடனே நீ எழுந்து கட்ட வேண்டும். உடனே காரியத்தை செய்ய நீ கடந்து என் அன்பு தேவ பிள்ளையை போக வேண்டும். அந்த காரியத்தை தேவன் உன் கரத்திலே கொடுக்கிறார் என்று சொன்னால் நீ செய்வே என்கிற நம்பிக்கையில தான் கர்த்தர் கொடுக்கிறார். வாங்கி வச்சுக்கிட்டு தாளந்துகளை புதைத்து வைக்கிறது போல காரியங்களை நீ புதைத்து வைத்திடக்கூடாது, கையில வைத்திடக்கூடாது, வீட்டிலே வைத்திடக்கூடாது. கர்த்தர் நீ எதிர்பார்த்த காரியத்தை கொடுக்கிற வேளையிலே அதை செய்ய நீ அல்லேலூயா ஆயத்தப்பட வேண்டும்.
தெய்வ சமூகத்துக்குள்ளாய் காரியம் கைகூடி வரப்போகிறது. இப்பவே நம்ம என்ன பண்ணுவோம்? ஜாக்கிரதையா இருப்போம். இப்பவே நம்ம என்ன பண்ணுவோம்? ஆயத்தமா இருப்போம். இப்பவே அதை செய்வதற்குரிய பிளான்களை, திட்டங்களை என் அன்பு தெய்வ பிள்ளையை வகுத்து வைப்போம். வந்த உடனே அது வரும், சீக்கிரம் வரும், இன்றைக்கே கூட வரும். உடனே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அல்லேலூயா. நம்ம ஆயத்தப்படுவோம், செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். சுவாமி, நெடுநாள் காத்திருந்தது சரீரத்தை இளைக்க பண்ண வேண்டினது விரும்பினது வரும்பொழுது அது ஜீவ விருட்சத்தை போல இருக்குன்னு சொன்னீங்க. இந்த நாளிலே கூட கடந்த ஆண்டுகளிலே ஆண்டவரே நாங்கள் எதிர்பார்த்த காரியம் வராமல் இருந்ததை குறித்து இந்த நாளிலே எங்களோடு கூட பேசினீர், காரியம் கைக்கூடி வரும் என்று சொல்லி. இதை நாங்கள் ஆண்டவரை பெற்றுக்கொண்டு சும்மா இருந்து விடாதபடிக்கு அதை நாங்கள் ஆண்டவரை செயல்படுத்த, அதை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் பயன்படுத்த கர்த்தர் எங்களுக்கு ஞானத்தையும் அறிவும் திட்டத்தையும் ஆலோசனைகளையும் கர்த்தர் கொடுத்து வழிநடத்த வேண்டும் ஆட்சேபிக்கிறேன். எங்களை ஆயத்தப்படுத்தினதற்காக ஸ்தோத்திரம். காரியம் கைகூடி வந்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா எல்லா காரியங்களுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். பெரிய காரியத்தை செய்யுங்க, இது நம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். செபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவர்களுக்காக நான் செபிக்கிறேன். கர்த்தர் இவர்கள் ஆண்டவரே காரியத்தை பெற்றுக்கொண்டு செயல்பட கர்த்தர் கிருபை செய்யும். இது அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.